அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sofi's world. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா pepper chicken gravy தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு நான் ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனோடனே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இதில் சேர்த்திக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கட்டும். 2 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, ஜீரகத்தூளும் சோம்புத்தூளும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் மல்லித்தூளும் நம்ம சேர்த்திக்கலாம். இதுக்கு நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்த்த போகிறதில்ல. இப்போ எல்லா மசாலாவையும் நல்லா வதக்கிட்டு ஒரு 2 to 3 minutes close பண்ணி வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு லைட்டாக. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 2 தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா குக் ஆகட்டும். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட் அப்படியே இருக்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த மசாலாஸ் கூட பிளெண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிக்கன் கிரேவிக்கான சால்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு
எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு நல்ல ஒரு கொதி வந்தோடனே
இந்த கிரேவிக்கான மெயின் இன்க்ரீடியன்ட் பெப்பர் பவுடர் தான். அது 2 ஸ்பூன் அரைச்சி நீங்கள் இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திட்டு கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிவிட்டு நம்ம விசில் விட்டுடலாம். 2 விசில் விட்டால் போதும், இருக்கட்டும்.
விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட எம்மியான டேஸ்டியான ஹெல்த்தியான pepper chicken gravy ready ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான ஒரு கிரேவி இது. ட்ரை பண்ணி பாருங்கள். கீ ரைஸ்க்கு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். பரோட்டா சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கீப் வாட்சிங். பாய்.